வணக்கம் விவசாய பெருமக்களே, சஞ்ஜீவ் ட்ரேடர்ஸ் ஆம்பூர். எங்கள் நிறுவனத்தில் தரமான பவர் வீடர்கள், தரமான விவசாய கருவிகள் ஏற்கனவே உங்களுக்கு வழங்கி வருவதில் பெருமை கொள்கின்றோம். தற்பொழுது குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு 26,000 ரூபாயில் உங்களுக்கு பவர் வீடர் கிடைக்குதுங்க. இது 7 HP petrol power வீடருங்க. 32 blade, 2 side disc இந்த மாடல் வருது. பவர்ஃபுல் இன்ஜின் இது. அதுக்காக தரம் குறைவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. தரத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. அந்த டயர் கூட உங்களுக்கு சாலிட் டயருங்க. பிளேடுங்க நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு 4 செட்டு இருக்குது, 24 பிளேடை கூட நீங்கள் குறைச்சிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது கேர் இருக்குது பாருங்கள். நார்மலாக வர பவர் வீடர் போல தான். ஃபஸ்ட்டு கேர், செகண்ட் கேரு, நியூட்ரலில் ரிவர்ஸ் கேரை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கிளச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த உங்களுக்கு ரிவர்ஸ் வந்துடும். சேம் டைப் தான் இது. உங்களுக்கு நாங்கள் விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான நியூஸ் இது. ஏன்னா 3 HP வீடர் நாங்கள் கொடுத்துருந்தோம் ஏற்கனவே, அந்த ரேட்டுக்கு தான். 7 HPயில் உங்களுக்கு கிடைக்குது. எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் எங்கள்கிட்ட இருக்கும். ரிட்ஜர், அயன் வீலு, இது மாதிரி உங்களுக்கு தேவையான பிளேட்ஸு எல்லாமே பவர் வீடரோட அனைத்து ஸ்பேர்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது. ஆகையால் இந்த ஒரு சரியான சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த 26,000 ரூபாய்க்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் இன்னும் 27,000க்கு கொடுப்போம். இதை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த கீழே நம்ம அந்த தொடர்பு எண்ணெல்லாம் கொடுத்துருப்போம். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு சில மாடல் மட்டும்தாங்க இந்த ரேட்டு கிடைக்கும். மற்ற மாடல்கள்லாம் இன்னும் அதிகமான ரேட்டு கூட கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இந்த சலுகை விலையில் கிடைக்கும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.